என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னோடய வணக்கம். இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருஷம் பிறக்க போது, நாங்கள் இந்த புது வருஷம் பிறக்கும்போது என்ன செய்கிறோம், எங்கே போகிறோம்ன்றது தான் இந்த வீடியோவாக இருக்க போது. எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஸ்டேர்னன்ற restaurant டுக்கு, சில்வெஸ்டருக்கு. இது வந்து சிசிகோன் ஊரி மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ஸ்டேர்னன் அந்த restaurant. இது வந்து ஒரு தமிழ் ஃபேமிலி தான் இந்த restaurant டை நடத்திட்டு வரணும். இன்றைக்கி சில்வெஸ்டருக்கு வந்து நல்ல பீஃபே இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்பெஷல் வந்து கூடையில் இருக்கிற கோழி, அதான் இங்கே ஸ்பெஷலும் கூட. இந்த ஊரில் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, கோழி, கூடையில் இருக்கிற கோழி. அதோட வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். இப்போ வாங்க சில்வெஸ்டருக்கு இந்த ஸ்டேர்னன் restaurant டில் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ உள்ளே போவோம்.
இது மில்க் சோஸ், டாட்டர் சோஸ்,
ஓ ஆமாம், இவங்க தான் restaurant ஓனர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிமிஷ்டு சலாத் பீஃபே இருக்குது. அப்படியே இங்கால போனால் இங்கே வந்து இன்றைக்கி srilankan அண்ட் swiss சாப்பாடு தான் மெயினாக போட்டிருக்காங்க. இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கொத்துரொட்டி இருக்குது, ரைஸ், கறி, அப்படி பல வகையான சாப்பாடுகள், பல கறி வெரைட்டிஸ் இதில் இருக்குது. சோறு தான் முக்கியம். கூல இம் கோர் பண்ணுறது. இதில் வந்து நீங்கள் சோஸ் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி எடுத்துக்கலாம், உரைப்பா உரைப்பு இல்லாமல் எல்லாமே. உங்களோட பேரை சொல்லுங்க.
பிரபாஸ்கரன். பிரபா.
நன்றி.
நாங்கள் ஹோட்டல் ஸ்டேர்னில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த பெத்திரிப்படுத்தினாங்க. எடுத்து நானும் ஒய்ஃபும் மகனும் Ausgang Rezept scharfe Soße, Poulet oder Cordon Bleu. Heute wir haben Sri Lanka Buffet gemacht. Schweizer Leute andere Seite சாப்பாடு வழியாக போய் கொண்டிருந்தது. சலாத் புஃபே பண்ணாங்க. இங்கே முன்னுக்கு எங்களோட தமிழாக்கள் நீங்களும் வந்தது சந்தோஷம்.
அதுக்கு முதல் நான் இன்டர்லாக்கனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்டர்லாக்கன் புருணிக்கன் இடத்த குக் ஷெஃபாக பதினாலு வருஷம் இருந்த நான் இருபத்தெட்டு வருஷமாக அங்கால இருந்து வந்து நான் செல்பராக இதை செய்யணுமெண்டு இங்கே வந்து எட்டு வருஷமாக ஆ இங்கே இருக்கிறோம்.
இங்க இருக்கு.
நல்ல பிஸியாக இருக்குது restaurant. கன கஸ்டமர் வந்து போயினோம்.
இங்க உங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாக்கள் srilanka சாப்பாடு சாப்பிட வரணுமா இல்ல பெரும்பாலும் என்ன சாப்பாடு?
இல்லை, பூலை நூ நூறு பேர் வந்தால் எண்பது எண்பது இல்லை தொண்ணூறு பூலை தான் போகும்.
பூல
அதை விட பத்து இல்லை இருபது வீதம் கோட்டம்புளு மற்ற சாப்பாடுகள் போகும். அதனால் நான் செல்பராக குக் பண்ணுறதால எனக்கு எல்லா டேஸ்ட்டும் தெரிஞ்சபடியாக அந்த கஸ்டமர் என்னோடயே இருக்கணும் கூட.
தெரிஞ்சபடியா. இப்ப நீங்க இங்க வேலை செய்யற வந்து உங்களோட ஃபேமிலி ஆக்கள் தானா இல்ல வேலைக்கு ஆக்கள் வச்சிருக்கீங்க
ஆ ஆ வைஃப் மற்ற இன்றைக்கு மச்சான் வந்திருக்கிறார் ஸ்டேஷனோலேருந்து ஆ ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
ஹெல்ப் பண்றது?
ஆனால் இன்றைக்கு எல்லாம் நான் தான் குக் பண்ணினேன். எல்லா சாப்பாடும் அங்கே புஃபே, அங்கால போன நான் இருபது பேருக்கு புஃபே, இருபத்தஞ்சி பேர் அங்கால சாப்பிட்டா இங்கால இருபத்தி நாலு பேர் எல்லாம் நான் தான் குக் பண்ணினது.
swiss ல வந்து நீங்க இப்ப தனி நீங்களாவே restaurant நடத்திட்டு இருக்கீங்க.
ஆ
உங்களை நடத்துறதுக்கு உண்டுகோலா இருந்தது என்னது?
எனக்கு உண்டுகோலாக இருந்தது ஒய்ஃப்னு தான் சொல்லலாம். ஒய்ஃப். நான் இந்த பெத்திரி படுத்து நான் இருபத்தெட்டு வருஷம் அங்கோட மோனம் பண்ணிட்டு இங்கே வந்தோடனே என் புள்ளிகள் எல்லாம் குழம்பிட்டினோம். நான் ஒரு கிழமையால் இவன் தரெல்லாம் கொடுத்துட்டேன். திரும்ப வாபஸ் பண்ணி போவோம்னு பார்க்க வைஃப் தான் சொன்னா நீங்கள் நின்று பிடிங்க கொண்டு.
நின்று குடிக்கணும்.
இப்போ எட்டு வருஷம் இனி அப்படியே போய் கொண்டு இருக்குமென்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னால பெண் இருக்கிறன்ற உண்மை.
யா யா அது ஆப்சலூட்.
மற்றது வந்து இப்ப நீங்க இப்ப ஊரியன்னு சொல்ல போனா சொல்றது எல்லாருமே அந்த ஒரிஜினல் சுவிஸ்காரர் இருக்கிற இடம் வந்து இங்க இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
யா
ஆனா உங்களோட அனுபவம் எப்படி
யா அவன் நீங்களே ஓன் அயன் போனரும் அப்சத்தியம் பண்ணிட்டினா எங்களை என்ன விருப்பம் அது ஒன்று இருந்ததா முதல். ஆனால் இப்போ அப்படி இல்லை. முதல் ஆரம்பத்தில் வந்து திறந்து பார்த்துட்டு திரும்பி போன ஆக்களும் இருக்குது.
சொல்லு. இப்ப அவள் டேஸ்ட் பிடிச்சு வருவினம்.
யா இப்போ எங்கள்கிட்ட கடவுளேன்ற ஒரு ரெண்டாயிரம் கஸ்டமர் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். மாறி மாறி வரவினம். ஓகே, ஃப்ரீடமாக போகுது.
உங்களுக்கு எப்ப நீங்க க்ளோஸ் பண்ணீங்க? எந்த நாள்?
ஏழு வருஷமாக ஆயிரத்தாக்கு ஃப்ரை ஒரு நாள் மீட் வாக்.
ஒரு நாள் மீட்
எனி மூன்றாம் மாதம் நாலாம் மாதம் ரெண்டு மீட் வாக் டொனஸ்.
ஆ ரெண்டு நாள் புதன்.
நாங்களும் களைச்சி போனோம். வேண்டாம், விடிய வந்தால் வந்து இரவு மட்டும் போய் கொண்டிருக்கும். கன்சத்தாக்கான ஏசன் கூலையும் கோர்ப்பு
இந்த ஏரியாக்குள்ள அந்த பூல் அண்ட் போர்க் வந்து ஒரு ஸ்பெஷல்.
பேசன் அதோட இந்த சோஸ், ஷார்ப்பு சோஸ், உங்களோட யாரும் உங்களோட ஃப்ரெண்டு ரெண்டாவது கோழி சாப்பிட்றாரு, அவருக்கு ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு.
சார்க்கு சோஸ். ஓ, நல்லா இருந்தது சோஸ் எல்லாமே. இப்ப நீங்க வந்து பூளை வந்து எங்க எடுக்கிற நீங்க? நாட்டுக்கோழின்னு பார்த்து எடுக்கிறதா இல்ல?
ஸ்வீட்சர் கோழியோ ஃபெல்தர் செவனில் இருக்கு ஃபெல்தர், அவர் தான் கொண்டு வர்றது ஸ்வீட்சர் கோழி.
இங்க வந்து மோஸ்ட்லி சாப்பாடு எது போகும்? பூளை கோர்ப்பை விட்டு வேற
வேறு பூளை புழுக்களையும் போகும் கோழி சட்டை.
இந்த கோட்டப்புல வந்து நீங்களா செய்யறதா?
ஆ ஹவுஸ் கெமாக்
சரி, நான் நான் உங்களோட வைஃபையும் ஒருக்கா இன்டர்வியூ எடுப்போம்.
எல்லாமே. நன்றி. ஓகே, எடுங்க. நன்றியா, நன்றி நன்றி.
நன்றி. அவர் நிறைய படங்கள்.
Dankeschön. Alles gut, dann.
காஃபியா? யா.
நாங்கள் வெடன்சியில் இருக்கிறோம். அஹ் அது சூரிச் கேண்டோன். அங்கே நாங்கள் ஒரு ஐம்பது ஃபேமிலி இருக்கிறோம். அஹ் கிட்டத்தட்ட
ஐம்பது பேரும் ஒன்றா தான் இருக்கிறோம். ஒரு பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
ஐம்பது இல்லை, சொந்த வந்து ஃப்ரெண்ட்ஸும் சொந்தமும் எல்லாரும் சேர்ந்தான் இருக்கிறோம்.
எல்லாம் உங்களோட சொந்தக்காரர்கள் தானே? ஒரு ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ம். சரி, இந்த restaurant டை பற்றி நான் நாலு விஷயம் சொல்லிவிடுங்க.
அஹ் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் அடிக்கடி வருவோம். இது நல்ல ஒரு restaurant, நல்ல சாப்பாடு, எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இப்படி நாங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவோம்.
ரெண்டு வருஷமா வந்து ரெண்டு மூணு வருஷமா வந்து
தமிழ்நாடு restaurant
ஆ தமிழ் தமிழ் ஆ, தமிழோ உண்மையிலே அவர் தனி ஒரு ஆளாக நின்று சமையலில் செய்து எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கும் சமையல் திறம்பட செய்து கொடுப்பார். கலைக்கவே மாட்டார். கடைசி வரையும் பதினோரு மணி வரையும் கலைக்கவே மாட்டார்.
அவரும் கூட ஃப்ரெண்ட் தெரியும்.
ஆ எங்களோட ஃப்ரெண்ட் தான் அவருங்க.
அரிசி ஓகேயா?
யா.
இது restaurant மற்ற பக்கம். இங்கே வந்து பண்ணிட்டு ஸோ, இவங்க தான் முதல் செஃப் கோஹிந்த வைஃப். உங்களோட ஹஸ்பண்ட் வந்து உங்களை பெருமையாக சொன்னார். அவர் வந்து இடையில விட்டுட்டு போவோம்னு இருந்தவராம்.
ம்.
நீங்க சொல்லித்தனம் இல்லை நின்று பிடிப்போம்னு சொல்லி நின்று பிடிச்சி இவ்வளோ சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம்.
அது இல்லை, இருபத்தஞ்சு வருஷமா வேற ஒரு ஹேண்டோல தான் இருந்தேன் நாங்க.
ம்
இங்க வந்து இங்க வந்து அஹ், முதலாம் தேதி ஜூலி வந்தது. வந்து அங்க துறப்பு கொடுத்துட்டு இங்க நைட்டு வந்து வந்தோடனே அடுத்த நாள் ஃபுல் வேலை.
ம்
வந்தோடனே ஹோட்டல் எல்லாம் ஃபுல் சம்மர் தானே.
இது ஹோட்டலோட சேர்ந்த restaurant.
சரியா? ஹோட்டல் அப்போ ரூமுகளும் இதுவும் அது நாங்கள் ரெண்டு பேருமே தான். அப்போ நான் ஓடி ஒழும்பி காலையில் ஒழும்பி ரூம் எல்லாம் செய்துட்டு பதினோரு மணிக்கு மேலே கீழே வரணும் சர்வீஸ் செய்ததுக்கு. அப்போ மேலே தான் பிள்ளைகளோட இருந்தாங்க.
ம்
அவையெல்லாம் நாங்கள் அங்கே இருந்தது பெரிய வீடு ஹோல் எல்லாம் இதோட. அப்போ இங்கே வந்தோடனே அவைகளுக்கு விளையாடுறது எல்லாம் கஷ்டமா இருந்தது.
ஒரு கா ஒரு நாள் விடிய காலை ஒரு மூணு நாலு அஞ்சு நாலு ஆள் அஞ்சு மணி இருக்கும் ஒரு காலை வந்து தட்டினார். என்ன கொஞ்சம் நான் யோசிக்காம முடிவெடுத்துட்டோமோ, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கு, உங்களுக்கும் வேலை அதிகம், பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் இதுகள் ஒன்று நாங்கள் விட்டுட்டு போவோம்.
ம்.
நான் இல்லை வெயிட் பண்ணுங்க, ஆறு மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு முடியலைன்னா போவோம்னு சொன்னோம். பேருந்து ஓகே. ஏன்னா இப்போ முதல் இங்கே ஓனரும் ஓனரோடையும் டக்குன்னு கேட்டுட்டார் போய், தான் என்னால் முடியல கஷ்டமாக இருக்குன்னு.
ம்.
அவர் சொன்னார், இல்லை இல்லை உன்னால் முடியும், ரெண்டு பேராலையும் முடியும், நீங்கள் செய்யுங்க, தானும் பற்குளமாக இருப்பேன். அவர் ஒரு மூன்று கிழமை நின்றார். கொஞ்சம் ஒரு மாதம் ஆள் கொஞ்சம் டயட்டாக தான் இருந்தார். ஃபேந்து ஃபேந்து போனோன்னே இப்போ நான் கேட்டால் கூட ஆள் ஆள் வர மாட்டேன்.
வர மாட்டாரு.
ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாரையும் சிசிக்க இங்கே எல்லாருக்கும் வேறு எந்த நல்லா அந்த சிரிச்சு கழிச்சு செய்கிறபடியாக எல்லாரையும் பிடிக்கும்.
ம். பிடிக்கும். ம். ஹோட்டல் வந்து எத்தனை ரூம் இருக்கு?
இங்கே வந்து அஞ்சு டபுள் ரூமும் ஒரு த்ரீ பெட்ரூமும் ஒரு ஐன்செல் ஒரு ஒரு ரூமும், மற்றது மேலே ரெண்டு ஓ இது மூன்று ரூமோட இருக்குது.
ம். ஒரு ஆஹா.
எல்லாமே எயிட் ஆஃப் பெட் சிம்மர் இருக்குது.
ம்.
அது
அப்ப எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும்.
அஞ்சு வருஷம் நாங்கள் ரெண்டு பேருமே தான் தனி செய்து ச சண்டே ஏண்டா மகன் வந்து செய்வார் ஹெல்ப்பர் சர்வீஸ் செய்வார். இந்த அஞ்சு வருஷம் ரூம் நாங்கள் தான் சேர்ந்து அதுக்கப்புறம் இப்போ வேலைக்கு நிற்கணும், இப்போ எடுத்துருக்கிறோம் ரூம் செய்கிறதுக்கு.
ம். எடுத்திருக்கேன். இப்ப அவர் தான் சொன்ன இங்க வந்து அந்த பூளையும் கோருப்பு தான் ரொம்ப அதிகம் வில்படுறதுன்னு சொல்லி.
ம் முதல் இந்த முதல் வச்சிருந்த முதலாளி அவர் வந்து நார்மல் சோஸ் தனியாக அந்த வெள்ளை சோஸ் தான் வச்சிருந்தார். இப்போ இந்த இவர் வந்து தான் உரைப்பாக்கு srilanka உரைப்பு.
ம். srilanka பேசுங்க.
இப்போ எல்லாரும் வந்து கூட மித்தல் ஷார்ப்பும் இருக்குது, இவங்க சுவிஸ்கார சாப்பிட்ற மாதிரி உரைப்பும் இருக்குது.
ம்.
இப்போ எங்களுடைய தமிழாக்கள் வந்து அவ கொஞ்சம் சூப்பர் ஷார்ப்பாக கேட்பினோம், அதுக்கு மாதிரி செய்து கொடுக்குறது.
அவையா. ம். ம்.
அப்போ இப்போ சுவிஸ்காரரும் கூட உரைப்பு சாப்பிடுவேன்.
யா, வந்து பார்த்தேன் முதல் கண்ண பேர் வந்து சாப்பிட்டுட்டு சில்வர் ஸ்டெப் இருக்கு.
ம் உரைப்பு சாப்பிட அப்போ இங்கே நடுவில் முப்பத்தோராந்தேதி சில்வர் ஸ்ட்ரைப்பு போய் வைக்கிறது.
ம். ம். ஓகே, நன்றிக்கா.
ஓகே, நன்றி நன்றி.
இதுதான் மேலே ரூம்ஸ், ஹோட்டல் ரூம். கீழே வந்துட்டு restaurant இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஹோட்டல் கூட புக் பண்ணிக்கலாம். அவங்க வெப்சைட் இருக்குது. நான் கீழே உங்களுக்கு அந்த வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டு விடுறேன். சொன்ன மாதிரி பூவில் எம்கேர்ப்ளி தான் நீங்கள் தமிழ் பேசலே. ஸோ நாங்கள் இன்றைக்கி newyear என்றபடியாக வெடி வாங்கிட்டு வந்தோம். ஸோ மத்தாப்பு எல்லாமே கொளுத்திட்டு நாங்கள் வீட்டை போக போகிறோம்.
நல்லா இருக்கு.
யா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப அழகாக எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினோம். போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமா சேர்ந்து மத்தாப்பு கொளுத்தி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வழி ஃபுல்லாகவே மக்கள் ஆடம்பரமாக அட்டகாசமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வரவேற்று கொண்டாடிட்டு இருக்காங்க. போகிற டிரைவிங் பண்ணி போயிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டு போக ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அழகை உங்களோடையும் ஷேர் பண்ணணும்னு தான் நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ நாங்களும் எங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து போய் டின்னர் சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டை போயிட்டுருக்கோம். இனி போய் வீட்டை தூங்கிட்டு அடுத்த நாள் இன்னொரு ஒன்று கூடல் ஒன்று இருக்குது. அந்த ஒன்று கூடலுக்கு போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்குங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக அமையணும்னு நான் வாழ்த்துகிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.